வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும், 12 ராசிக்கும் இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும், அதுக்கு தான் வந்து தலைப்பு புரட்டி போடும் புரட்டாசி அப்படின்னு கொடுத்துருக்கு. ஏன்னா இது சில ராசிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதம் நல்ல உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அதனால் இந்த மாதம் எப்படி இருக்கும், இந்த மாதம்ங்கிறது என்ன அப்படின்னா 17/9/2024 17/10/2024 வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும்னு நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு வந்து சந்திரன் எந்தெந்த நாட்களில் இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல உபயோகமாக இருக்கும், நல்ல லாபங்களை தரும் என்று நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அடுத்து வந்து ஒவ்வொரு கிரகமும் இந்த மாதம் இந்த ராசிக்காரர்களுக்கு என்ன நன்மையை செய்யும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல வந்து சந்திரனை பார்க்கலாம், நட்சத்திர வைஸ் பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு 17, 18, 19, 22 செப்டம்பரில் இந்த நாட்கள் ரொம்ப அருமையாக இருக்கும். அக்டோபரில் 1, 3, 5, 7, 8, 10, 14, 16, 17 இந்த நாட்கள் வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். அடுத்து பரணி. இந்த பரணி நட்சத்திரத்துக்கு சந்திரன் எந்த நாட்கள் ரொம்ப உயர்வை தரும்? 18, 20, 24, 26, 28, 30 இது செப்டம்பரில். அக்டோபரில் 4, 6, 8, 9, 11, 13, 17 இந்த நாட்கள் வந்து மிக உயர்வை தரும். அடுத்து கார்த்திகை 1ஆம் பாதம், மேஷத்தில் கார்த்திகை 1ஆம் பாதம். இதில் வந்து செப்டம்பரில் 17, 19, 22, 23, 30. அக்டோபரில் 10, 3, 5, 7, 14, 16 இந்த நாட்கள் வந்து ரொம்ப உயர்வை தரும். சிறப்பான நாட்கள் வந்து இந்த நாட்கள் வந்து அவங்களுக்கு எல்லா வகையிலும் பணம் மற்றும் புகழ் மற்றும் வெற்றிகள் எல்லாமே இதில் கிடைக்கும். இதில் சொல்லப்படாத நாட்கள் வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்காது, மீடியமாக இருக்கும். இப்போ குரு வந்து ரெண்டாவது ஸ்தானத்தில் இருக்கார். தனவிருத்தி, அரசாங்க வேலை, குடும்ப விருத்தி ஏற்படும். கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதவர்களுக்கு கரு உண்டாக்கக்கூடிய நல்ல ஒரு நேரம் இந்த மாதம். அடுத்து செவ்வாய். செவ்வாய் வந்து வெற்றி ஸ்தானம் 3ல் இருக்கார். அப்போ பிடிவாதம் கொஞ்சம் இருக்கும். அப்புறம் காரியங்களில் வந்து வெற்றி உண்டு, கோவப்படக்கூடாது.
அடுத்து புதன் அற்புதமாக இருக்கார். புதன் 5ல் இருக்கார். புதன் 5ல் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இது வந்து தொழிலில் வெற்றி, புது சிஏக்கள் உருவாகுவார்கள். சிஏ படிச்சுட்டு இருக்கிறவங்க பாஸ் ஆகி ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. புது சிஏக்கள் உருவாவார்கள். நல்ல கல்வி அறிவு, வியாபாரிகளுக்கு வந்து ரொம்ப அனுகூலம், நல்ல லாபங்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு மேற்கல்வி கற்க வாய்ப்பு உண்டாகும். ஏன்னா புதன் வந்து ரொம்ப அற்புதமாக நடத்திட்டு இருக்காரு. அதனால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்து சூரியன், தொழிலில் வலிமை, உஷ்ணாதிக்க வியாதிகள், நல்ல வியாபார முன்னேற்றம், நல்ல தொழில்கள் உயர்வு, நல்ல தொழில் தொடர்பாக கிடைக்கும். இதில் வந்து உஷ்ணாதிக்க வியாதிகள்ங்கிறது வந்து என்னென்னா சின்ன சின்ன கொப்பளங்கள் மாதிரி உஷ்ணத்தினால் வரக்கூடிய வியாதிகள் வரும். ஆனால் பயப்பட வேண்டாம், ஒன்றும் பெரிய பிரச்சனையாகாது. அடுத்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து 6ல் இருக்கார். 6ல் இருந்தால் ருண ரோகஸ்தானம், அது சிறு உடல் உபாதைகள், அதன் வழி செலவுகள் வரும். சுக்கிரன் இங்கு நீச்சமாக இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது. கணவன் மனைவி இடையே சிறு சிறு சண்டைகள் வந்து போகும். அடுத்து 6ல் கேது, நல்ல பேச்சுத்திறன், உங்கள் தொழில் வியாபார வளர்ச்சிக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அப்புறம் உங்கள் அனைத்து திறமைகளும் பலம் பெறும், புகழ் பெறும், எல்லாருக்கும் தெரிய வரும். அடுத்து 11ல் சனி. இதுதான் ரொம்ப அற்புதமான இடம் சனிக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடத்துல வந்து சனீஸ்வரன் இருக்கார். எல்லாவற்றிலும் லாபம். சிலருக்கு வந்து பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். எதிர்பாராத பணவரவு சிலருக்கு உண்டாகும். ரொம்ப நல்ல இடத்துல சனீஸ்வரன் இருக்கார். அது சனீஸ்வரன் வந்து தீர்க்கமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால் அற்புதமான தீர்க்கமான நல்ல பலன்கள் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். அடுத்து 12ல் ராகு. முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுத்தல், முன்னோர்கள் வழிபாடு சிறந்தது. ஏன்னா ராகுங்கிறது முன்னோர்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அவங்களுக்கு திதி வழிபாடுகள் செய்கிறதுனால நல்ல முன்னேற்றங்கள், நல்ல அவங்க ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். அதனால் வந்து நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வெளிநாடு செல்லுதல், வெளிநாட்டு தொடர்பு இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். யாராவது ஃபாரின் போகணும்னு நினச்சாங்கன்னா இந்த டைமில் ஃபாரின் போகிறதுக்கு, இல்லை மேற்கல்விக்கு ஃபாரின் போகணும்னு நினச்சாங்கன்னா இந்த டைமில் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இதெல்லாம் கிடைக்கும். இவங்களுக்கு வந்து அம்மன் வழிபாடு வந்து சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் வந்து அம்மன் வழிபாடு வந்து செய்கிறது மிகச்சிறந்த உயர்வை தரும். மேஷ ராசிக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு, அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றங்கள் வரும். வணக்கம்.